பொங்கு தமிழ் மக்கள் பேரெழுச்சி பிரகடனத்தின் இருபத்தி நான்காம் ஆண்டு எழுச்சி. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பில் ஸ்ரீநேசன் எம்பி விடுத்துள்ள கோரிக்கை. இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் மின்சார கட்டண குறைப்பு. அரசியல் கைதிகளின் விடுதலை குறித்து அருட்தந்தை மா சக்திவேல் கேள்வி. நாமல் ராஜபக்சவின் வழக்கு ஆவணங்களை பரிசோதிக்க போலீசாருக்கு அனுமதி. தேசிய பொங்கலை முன்னிட்டு தேசிய மக்கள் சக்தியின் பிரமுகர்கள் யாழ் விஜயம். சுண்டிக்குளம் கடற்கரை பகுதியில் இனம் தெரியாத மர்ம பொருள் ஒன்று கடற்படையினரால் மீட்பு. கண்ணுக்கு தெரியாத பயங்கரவாதம் தெளிவுபடுத்தும் காவல்துறை. சிஐடியில் மணத்தியாள கணக்கில் வாக்குமூலம் வழங்கிய கோட்டாபய. மட்டக்களப்பில் ரோஹிங்கியா அகதிகளை நாடு கடத்துவதை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
தொடர்வது விரிவான செய்திகள். பொங்கு தமிழ் மக்கள் பேரெழுச்சி பிரகடனத்தின் இருபத்தி நான்காம் ஆண்டு எழுச்சி நாள் இன்று யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றது.
மதியம் பன்னிரண்டு மணிக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ள பொங்கு தமிழ் நினைவு தூபியில் இந்த நினைவு தினம் இடம்பெற்றது. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நினைவு தினத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு இதே நாளில் இடம்பெற்ற பொங்கு தமிழில் தமிழ் மக்களின் அபிலாஷைகளான சுயநிர்ணய உரிமை, மரபு வழி தாயகம், தமிழ் தேசியம் என்பன அங்கீகரிக்கப்பட வேண்டும் என பிரகடனமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய காவல் தெய்வங்கள் தான் எங்களுடைய பிரதிநிதிகள் என்று உலகறியச் செய்த இந்த பொங்குதமிழ் பிரகடன நாள் இன்று இருபத்தி நான்கு ஆண்டுகளை எட்டியிருக்கிறது. இன்றும் இந்த பொங்கு தமிழ் பிரகடனம் நிறைவேற்றி அதிலே தமிழ் மக்களாலே முன்மொழியப்பட்ட எந்த கோரிக்கைகளும் இன்றை வரைக்கும் நிறைவேற்றப்படாமல் தமிழ் மக்கள் ஏதிலிகளாகவும் அடிமைகளாகவும் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்பொழுதும் தற்பொழுது கூட இந்த பொங்கு தமிழ் பிரகடன நாளும் அதுபோல மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நாள், அதுபோல் மாவீரர் தினம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் சடங்குகளாகவும் சம்பிரதாயங்களாகவும் தான் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஏன் தற்பொழுது இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் இந்த பொங்கு தமிழ் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒரு வயதை பூர்த்தி செய்தவர்களாகவும் அல்லது அதற்கு பிற்பட்ட காலங்களிலே பிறந்தவர்களாகவும் தான் இருக்கிறோம். உண்மையில் இந்த பொங்கு தமிழினுடைய தாற்பயமும் அது ஏன் இந்த மண்ணிலே நடந்தேறியது என்பதும் எமது தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்ப சேர்க்கப்பட வேண்டிய ஒரு தேவையாக தற்பொழுது இருக்கிறது. இந்த பொங்கு தமிழ் பிரகடனம், திம்பு கோட்பாடு என்பவற்றை தற்பொழுது நீர்த்து போகச் செய்வதற்கு ஸ்ரீலங்காவினுடைய அரசும் பன்னாட்டு சமூகங்களும் தொடர்ந்தும் முனைப்போடு செயலாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றன. அது தமிழ் மக்களினுடைய விடுதலைக்கான உணர்வை இல்லாதொழிப்பதிலும் தமிழ் தேசிய நீக்கத்தை இந்த மண்ணிலிருந்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதிலும் அது குறிக்கோளோடு இருக்கிறது. குறிப்பாக மாறி மாறி வந்த ஸ்ரீலங்காவினுடைய ஒவ்வொரு ஆட்சிகளும் அடக்குமுறைகளையும் அத்துமீறல்களையும் ஆக்கிரமிப்புகளையும் இந்த மண்ணிலே நிகழ்த்துவதன் ஊடாக தமிழ் தேசிய நீக்கத்தை செய்யலாம் என்று எண்ணியிருந்த போதும் அது அவர்களுடைய அந்த செயல் எதிர்மறையாக வேணும் இந்த மக்களை அணி திரட்டி கொண்டுதான் இருந்திருக்கிறது என்பது புலனாய்வு பிரிவுகளுடைய கண்களுக்கு எட்டாமல் இல்லை. ஆனால் அவர்கள் இந்த தமிழ் தேசிய நீக்கத்தை அவ்வாறு செய்வது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது, மக்களை அணி திரட்டுகிறது, ஒன்று திரட்டுகிறது என்பதை. அதற்காக தற்பொழுது நாங்களும் தமிழ் தேசியம் பேசுகிறோம் என்ற பெயரிலே தமிழ் தேசிய போலிகளை தமிழ் மக்களுடைய தலைவர்களாக அடையாளம் காட்டி தமிழ் தேசிய கட்சிகளிலே உறுப்பினர்களாக்கி எமது மத்தியிலே உலவ விட்டிருக்கிறார்கள் என்பதும் தெரியாமல் இல்லை.
தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்தில் நாளைய தினம் நடைபெறவுள்ள தேசிய பொங்கல் விழாவில் கலந்து கொள்வதற்காக கொழும்பிலிருந்து கலை கலாச்சார பண்பாடுகளை பிரதித்துவம் செய்யும் விசேட குழு ஒன்று யாழ்ப்பாணம் வந்தடைந்துள்ளது. அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் வருகை தந்தனர்.
இன்று மதியம் கொழும்பிலிருந்து கடுகதி புகையிரதத்தில் யாழ்ப்பாணம் வந்தடைந்த குறித்த பிரதிநிதிகளை யாழ் புகையிரத நிலையத்தில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட அரசு அதிபர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் வரவேற்றனர். தேசிய தைப்பொங்கல் நிகழ்வுகள் இம்முறை யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்தில் நடைபெற்று கலை நிகழ்வுகள் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியில் நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறித்த தேசிய தைப்பொங்கல் நிகழ்வு புத்த சாசன மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுமில் செனவி தலைமையில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தேசிய தைப்பொங்கல் விழாவானது நாளைய தினம் பிரதமர் ஹரணி அமரசூரியவின் பங்கு பெற்றுதலோடு யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தில் இடம்பெறவுள்ளது. நாளை காலை ஏழு முப்பது மணியளவில் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தில் பொங்கல் நிகழ்வுகள் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து ஊர்வலமாக தெல்லிப்பளை யூனியன் கல்லூரி வரை சென்று அங்கு கலை கலாச்சார நிகழ்வுகளும் இடம்பெறவுள்ளன.
குறித்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றன. அத்துடன் தேசிய தைப்பொங்கல் தின நிகழ்வுகளானது தெல்லிப்பளையில் இடம்பெறுவது தமக்கு மிக்க மகிழ்ச்சி அளிப்பதாக தெல்லிப்பளை பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர்.
விசேடமாக இன்றைய தினம் நாங்கள் இன்று யாழ்ப்பாணத்திற்கு தென்னிலங்கையிலிருந்து வருகை தந்திருக்கிறோம். தேசிய தைப்பொங்கல் விழாவை சிறப்பிப்பதற்காக நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். எனவே இந்த வருகையொட்டி யாழ் மக்கள் ஒரு பலத்த வரவேற்பினையும் அதே போல் அன்பையும் நமக்கு தந்திருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கான காரணம்தான் இவ்வளவு காலம் தமிழ், சிங்கள, முஸ்லிம் என்று எங்களை பிரித்து வைத்து அரசியல் செய்திருக்கிறார்கள். இலங்கையிலே முதல் முறையாக தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு அனைத்து எல்லா பாகங்களிலும் தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய அதிகாரத்தை ஸ்திரப்படுத்தியிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண மக்களும் கடந்த கால ஆட்சி மாற்றத்திலே இந்த முறைமை மாற்றத்திற்கு அதிக கூடிய ஒத்துழைப்பையும் அதே போல ஆதரவையும் வழங்கியிருக்கின்றார்கள். அதற்காக நாங்கள் தேசிய மக்கள் சார் சக்தியின் சார்பாக யாழ் மாவட்ட மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே நாங்கள் புதிய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினூடாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒரு பாரிய மாற்றத்தை நாங்கள் செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எனவே தொடர்ந்து இந்த அரசாங்கத்துடன் இணைந்திருங்கள். எனவே நாங்கள் இந்த ஆட்சி மாற்றத்தை சரியான திசைக்கு கொண்டு செல்வதற்காக மக்களிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகின்றேன்.
சுண்டிக்குளம் கடற்கரை பகுதியில் இனம் தெரியாத மர்ம பொருள் ஒன்று கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளது.
குறித்த மர்ம பொருளில் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளிலும் எழுதப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு கடற்கரை பிரதேசங்களில் கடலில் மர்ம பொருட்கள் கரையொதுங்கும் செயற்பாடுகள் அண்மைய நாட்களில் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட களுதாவளை கடற்கரையில் இன்று வெள்ளிக்கிழமை மர்ம பொருள் ஒன்று கரையொதுங்கியது.
இன்றைய தினம் அதிகாலையில் வழமை போன்று மீன்பிடிக்க சென்ற மீனவர்களே குறித்த மர்ம பொருளை கண்டுள்ளனர். இவ்வாறு மர்ம பொருள் கரை ஒதுங்கியுள்ளமை தொடர்பில் கடற்படைக்கு தாம் அறிவித்துள்ளதாகவும் அப்பகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்து காவல்துறையினர் மேற்கொண்ட போக்குவரத்து நடவடிக்கைகள் காரணமாக வாகன விபத்துக்கள் ஏற்படும் தினசரி உயிரிழப்புகள் குறைந்துள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்து விபத்துகளால் தினமும் இறப்பவர்களின் எண்ணிக்கை போரின் போது இறந்தவர்களின் எண்ணிக்கையை விட அதிகம் என்றும் அதன்போது பதில் காவல்துறை மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது கண்ணுக்கு தெரியாத பயங்கரவாதம் என்றும் வீதி ஒழுங்குமுறைகளை பேணுவது மிகவும் முக்கியமானது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் சமீபத்திய நாட்களில் வீதி விபத்துகளில் தினமும் சுமார் ஒன்பது பேர் வரை உயிரிழந்துள்ள நிலையில் தற்போது அது நான்காக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் சில நாட்களில் இது இரண்டாக கூட குறைந்துள்ளதாகவும் பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் போரின் போது தினமும் நான்கு முதல் ஐந்து பேர் வரையில் உயிரிழந்ததாகவும் வீதி விபத்துகளினால் தினமும் பத்து முதல் பதினைந்து பேர் நிரந்தரமாக ஊனமடைவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இவ்வாறானதொரு பின்னணியில் காவல்துறையினரால் தொடங்கப்பட்ட போக்குவரத்து நடவடிக்கைகள் காரணமாக டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் தினத்தன்று எந்த ஒரு போக்குவரத்து விபத்துகளும் பதிவாகவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் உறுப்பினர்களில் தமிழர்கள் உள்வாங்கப்படவில்லை என்பது ஒரு வேதனையான விடயம் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறீநேசன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கிளீன் ஸ்ரீலங்கா என்பது சிறிய விடயங்களில் கவனம் செலுத்தாமல் லஞ்சம், ஊழல், அதிகார வன்முறை, ஆட்கடத்தல், கொலைகள், மனித குலத்திற்கு எதிரான செயற்பாடுகள் என்பவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை எமது எதிர்பார்ப்பு. கடந்த ஆட்சியில் இடம்பெற்ற பல செயற்பாடுகளை இந்த கிளீன் ஸ்ரீலங்கா தண்டிப்பதாக இருக்க வேண்டும். அதோடு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் உறுப்பினர்களில் தமிழர்கள் உள்வாங்கப்படவில்லை என்பது ஒரு வேதனையான விடயம். இவ்வாறான குறைபாடுகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. கடந்த காலத்தில் இடம்பெற்ற இனவாதம், மதவாதம் மற்ற செயற்பாடுகள் இந்த திட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். எழுபத்து ஐந்து ஆண்டுகள் புரையோடி போன இந்த விடயங்களை உடனடியாக தீர்ப்பது என்பது சாத்தியமற்ற விடயம். இருப்பினும் அரசாங்கம் பக்கச்சார்பின்றி தமது செயற்பாடுகளை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதிய அரசாங்கத்தை மக்கள் ஓரளவு நம்புகின்றார்கள். கடந்த காலங்களில் ஏற்பட்ட குறைபாடுகளை தவிர்த்து செயல்பட்டால் இவர்களை தமிழ் மக்கள் நம்புவார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார கட்டணத்தை சராசரியாக இருபது சதவீதத்தால் குறைப்பதற்கு தீர்மானித்துள்ளது.
இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் இன்றைய தினம் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதற்கமைய இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இருபது சதவீதத்தால் மின்சார கட்டணம் குறைக்கப்பட உள்ளது. இதன்படி வீட்டு பாவனையின் போதான பூஜ்ஜியம் முதல் முப்பது அலகுகளுக்கு இருபத்தி ஒன்பது வீதமும், முப்பத்தி ஒன்று முதல் அறுபது அலகுகளுக்கு இருபத்தி எட்டு வீதமும், அறுபத்தி ஒன்று முதல் தொண்ணூறு அலகுகளுக்கு பத்தொன்பது வீதமும், தொன்னூற்று ஒன்று முதல் நூற்று எண்பது அலகுகளுக்கு பதினெட்டு வீதமும், நூற்று எண்பது அலகுகளுக்கு மேல் பத்தொன்பது வீதமும் குறைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பொது தேவை கருதிய மின்பாவனையாளர்களுக்கு பன்னிரண்டு வீதமும், அரசு நிறுவனங்களுக்கு பதினோரு வீதமும், ஹோட்டல் துறைக்கு முப்பத்தி ஒரு வீதமும், வழிபாட்டு தலங்களுக்கு இருபத்தி ஒரு வீதமும், தொழில்துறைக்கு முப்பது வீதமும், வீதி விளக்குகளுக்கு பதினோரு வீதமும் மொத்த விலை குறைப்பு இருபது வீதமாகவும் குறைக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட கிளை தலைவர் மருத்துவர் சிவமோகன் கட்சியில் இருந்து இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பான கடிதம் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் மருத்துவர் ப சத்தியலிங்கத்தினால் சிவமோகனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் வவுனியாவில் இருபத்தி எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்ற எமது கட்சியின் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக தாங்கள் கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்படுகின்றீர்கள் என்பதை இத்தால் அறிய தருகின்றேன். நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலப்பகுதியில் கட்சியின் வன்னி தேர்தல் தொகுதி வேட்பாளர்களுக்கு எதிராக உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை ஊடகங்களில் தெரிவித்து கட்சிக்கும் கட்சி சார்ந்த வேட்பாளர்களுக்கும் களங்கத்தை ஏற்படுத்தும் செயற்பாடுகளில் வெளிப்படையாக ஈடுபட்டதை கட்சி அறிந்துள்ளது. எனவே இச்செயற்பாட்டிற்காக உங்களிடம் விளக்கம் கோருவதோடு உங்களுக்கு எதிரான ஒழுக்காற்று விசாரணைகள் நிறைவு பெறும் வரை தாங்கள் கட்சியில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளீர்கள் என அறிய தருகின்றேன். உங்கள் விளக்கத்தை இக்கடிதம் கிடைத்து ஒரு வார காலத்துக்குள் எனக்கு பதிவு தபால் மூலம் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
அரசியல் கைதிகள் என்று எவரும் சிறையில் இல்லை என கூறுவார்களாயின் அவர்களை காணாமல் ஆக்கியது யார் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்குமான தேசிய அமைப்பின் இணைப்பாளரான அருத்தந்தை மா சக்திவேல் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அவரால் இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: சிறையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளை அரசியல் தீர்மானம் எடுத்து நிபந்தனையின்றி விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதும் தமிழர்களின் மிக நீண்ட கால அரசியல் கோரிக்கையாகும். தமிழர் தாயகமான வவுனியாவில் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார மேடையில் நின்று தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாம் பதவிக்கு வந்தால் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், இதற்கு தெற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்று உறுதியளித்து சென்றதன் ஈரம் காயும் முன்னே அவர் அரசாங்கத்தின் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் அவர்கள் அரசியல் கைதிகள் என்று சிறைகளில் எவரும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளமை அவர்களின் அரசியல் அநாகரிகத்தை அம்பலப்படுத்தியுள்ளது. அத்தோடு வாக்களித்த தமிழர்களையும் ஏமாற்றி தமிழர்களின் அரசியலை அவமானப்படுத்தியுள்ளமையை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் அரசியல் கைதிகள் உள்ளனர், அவர்களை விடுதலை செய்வோம் என்று கூறி பதவிக்கு வந்ததும் அரசியல் கைதிகள் என்று எவரும் சிறையில் இல்லை என கூறுவார்களாயின் அவர்களை காணாமல் ஆக்கியது யார்? இதற்கு முன்னரும் மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பவர்கள் மீது நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றே குறிப்பிட்டிருந்தார். அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று குறிப்பிடப்படவில்லை. இது அரசாங்கத்திற்குள் பிளவை வெளிப்படுத்துகின்றது. தமிழர்களின் அரசியல் சார்ந்த விடயங்களில் எந்த ஒரு துளி நகர்வு ஏனும் தேசிய மக்கள் சக்தி மேற்கொள்ளப் போவதில்லை என்பதும் இதன் மூலம் தெளிவாகின்றது. கடந்த கால ஆட்சியாளர்களைப் போல் பேசிய தேசிய மக்கள் அரசாங்கமும் தமிழர்களின் அரசியலை பயங்கரவாதத்திற்குள் முடக்கி பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தண்டனை பெற்றுக் கொடுத்து சிங்கள பௌத்த பேரினவாதத்தை மகிழ்விக்கவே முன்னிற்கின்றது என்பது தெளிவாகின்றது. தற்போது சிறைகளில் பத்து பேருக்கும் குறைவான அரசியல் கைதிகளே உள்ளனர். இவர்களில் மரண தண்டனை கைதிகளும் உள்ளனர். இவர்களை பயங்கரவாத தடை சட்டத்திற்கு வெளியே எடுத்து விடுதலை செய்யக்கூடாது என்பதில் பேரினவாத ஆட்சியாளர்கள் உறுதியாக உள்ளதோடு தண்டனை காலத்தையும் கடந்து சிறையில் வாடும் அவர்களின் வாழ்வை சிறைக்குள்ளேயே கொலை செய்வதற்கு முயற்சிப்பதாகவே தோன்றுகின்றது. கடந்த காலங்களில் அரசியல் கைதிகள் தங்கள் விடுதலையை வலியுறுத்தி சிறைக்குள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தனர். சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டத்தையும் தொடர்ந்தனர். இவர்களின் விடுதலைக்காக தமிழர் தாயகத்திலும் கொழும்பிலும் சிங்கள மக்களின் ஆதரவோடு பல்வேறு வடிவங்களில் விடுதலைக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அது இந்நாள் வரை பலனளிக்கவில்லை. நல்லாட்சி என கூறப்படும் மைத்திரி ரணில் ஆட்சி காலத்தில் அமைச்சு பதவிகளிலிருந்து தமிழ் அரசியல் கட்சி தலைவர்களும் எதிர்கட்சியில் அமர்ந்து அரசு சுகபோகங்களை அனுபவித்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகள் எதிலும் ஈடுபடவில்லை என்பதை வேதனையோடு மீண்டும் வெளிப்படுத்துவதோடு அரசியல் கைதிகள் விடயத்தில் இவர்களும் ஆட்சியாளர்களின் சிந்தனையிலேயே இருந்தனர் என்பதே உண்மை. விடுதலைக்கான நீலி கண்ணீரையே வடித்தனர். தற்போது எதிர்கட்சியில் இருந்து கொண்டு அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என ஊடகங்களுக்கு கூறுவது அரசியல் ஏமாற்று நாடகம். தமிழர் அரசியல் விடுதலைக்கான செயற்பாட்டினை போராளிகளும் மாவீரர்களும் அரசியல் கைதிகளும் உயிர்ப்புடன் வைத்திருந்தனர், இன்றும் வைத்திருக்கின்றார்கள். சோரம் போனவர்களை தவிர ஏனையோர் இன்றும் வைத்திருக்கின்றார்கள் என்பதை மறுக்க முடியாது. இவர்களை தவிர்த்து அல்லது மறந்து விடுதலை அரசியல் செய்வது என்பது அரசியல் கொலைக்கு ஒப்பாகும். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு எங்கும் முன்னெடுக்கப்படும் கையெழுத்து போராட்டம் மேலும் வலுப்பெற வேண்டும். இது குறுகிய அரசியல் நோக்கத்துக்கு அப்பால் நிகழ வேண்டும் என்பதே மக்கள் எதிர்பார்ப்பு. இதற்கு வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்றில் அங்கம் வகிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் அழுத்தம் கொடுத்து விடுதலையை துரிதப்படுத்தல் வேண்டும் என்பதும் தமிழர்களின் அரசியல் எதிர்பார்ப்பாகும். அதோடு பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாட்டை மீட்கவென பல்வேறு நாடுகளிடம் மண்டியிட்டு நாட்டின் இறைமையை, அரசியலை, வளங்களை தாரை வார்த்து சமரசம் பேசி பல்வேறு நாடுகளுடன் ஒப்பந்தம் செய்யும் ஆட்சியாளர்கள் இந்த நாட்டில் மிக நீண்ட கால வரலாற்று பாரம்பரியங்களை கொண்ட தேசிய இனமான தமிழர்களோடு ஏன் ஒப்பந்தம் செய்ய தயங்குகின்றார்கள்? நாட்டின் எதிர்காலம் நலன் கருதி தமிழர்களின் அரசியல் அபிலாஷைகளோடு முன் செல்ல அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்து ஆட்சியாளர்கள் தம் நல்லெண்ணத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொள்கின்றோம் என்றுள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கொன்றின் ஆவணங்களை பரிசோதிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளது.
கொழும்பு கோட்டை கிறிஸ் டிரான்ஸ்பர்ட் சதுக்கத்தில் நான்கு புள்ளி மூன்று ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு வழங்குவதில் எழுபது மில்லியன் ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் வழக்கொன்று தொடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் இதற்கான முறைப்பாட்டை மேற்கொண்டிருந்தார். நாமல் ராஜபக்சவுக்கு இந்த வழக்கில் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. இந்நிலையில் வழக்கின் விசாரணைகள் நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கின் ஆவணங்கள் நகல் பிரதிகளா அல்லது சான்றுபடுத்தப்பட்ட பிரதிகளா என்பதை பரிசோதிக்க அனுமதிக்குமாறு குற்றப்புலனாய்வு போலீசார் நீதிமன்றில் வேண்டுகோள் விடுத்திருந்தனர். குறித்த வேண்டுகோளுக்கு அனுமதி அளித்த கோட்டை மஜிஸ்ட்ரேட் நீதவான் லங்கா நெலுப்புலே நீதிமன்ற பதிவாளரிடம் உள்ள ஆவணங்களை பார்வையிட குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளார்.
இன்று முற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜரான முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச சற்று முன்னர் அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
கதிர்காமம் பகுதியில் உள்ள காணியொன்று தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி இன்று காலை திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். இதன்போது சுமார் ஒன்றரை மணத்தியாளங்கள் அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மியான்மர் ரோஹிங்கியா அகதிகளை நாடு கடத்தும் தீர்மானத்தை அரசு மீள்பரிசீலனை செய்ய கோரி மட்டக்களப்பு நகர் ஜாமி இஸ்லாம் ஜும்மாத் மஸ்ஜித் பள்ளிவாசல் முன்னால் இன்று வெள்ளிக்கிழமை பொதுமக்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மட்டக்களப்பு விவசாய சம்மேளனம் ரோஹிங்கிய அகதிகளை நாடு கடத்தும் இந்த அரசின் தீர்மானத்தை எதிர்த்து பள்ளிவாசலுக்கு முன்னால் ஒன்று கூடுமாறு அழைப்பு விடுத்ததை அடுத்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் நலீம், விவசாய சம்மேளன தலைவர் சுந்தரேசன் உட்பட பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ரோஹிங்கிய அகதிகளை துன்புறுத்தும் மியன்மாருக்கு திருப்பி அனுப்பாதே, இலங்கை அரசே சர்வதேச சட்டங்களை அமல்படுத்த, யுஎன்எச்சிஆர் அப்பாவி மியன்மார் அகதிகளை பொறுப்பெடுத்து புகலிடம் கொடுக்கும் நாடுகளுக்கு பாரப்படுத்த, மியன்மாரில் மேலும் ஒரு லட்சம் அகதிகள் படையெடுப்பார்கள் என்ற பீதியை கிளப்பாதே, இவ்வாறான வாசகங்கள் ஏந்தியவாறு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது முன்னெடுக்கப்பட்டது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.